அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோடு அருளுற.
இவ்வளோ பக்தர்கள் இருக்கிறீங்க. இதை பார்க்கும்போது மனசுக்குள்ளே ஒரு பெரிய சந்தோஷம். சரி, நம்மளை தேடியும் இவ்வளோ பேர் வரீங்களே, அப்போது இவ்வளோ பேர் மனசுலேயும் நான் இருக்கிறேன். அதே நேரத்தில் நான் மட்டும் இருந்தால் போதாது, இறைவனும் இருக்கணும். இறைவன் இருக்கணுன்றதுக்காக தான் நான் இருக்கிறேன். அந்த இறைவனை இதயத்தில் சுமக்குங்கோ, அது பிறவி பிறவிக்கு கூட வரக்கூடியது. அப்போ இறைவனை நீங்கள் மனசில் சுமக்கணும்னா உங்களுடைய உடலை மறங்க, உயிரை நினைங்க. உடலை மறந்து உயிரை நினைக்கும் போது தான் இறைவன் உங்கள் இதயத்தில் வந்து உட்காருவான். இதனால்தான் திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொன்னார், இதயத்தில் கடவுளை உட்கார வைங்க, அதுக்கு இடம் வைங்க.
ஆசைகள் தேவை, ஆனால் அந்த ஆசை வந்து அளவு கடந்து போயிடக்கூடாது. அளவு கடந்து போகும்போது நம்மளை துன்பக்கடலில் தள்ளிடும். அப்போ ஆசை அவசியம். ஒவ்வொரு இல்லறத்திலையும் குடும்பங்கள் நடத்தும் போது ஆசை இல்லைன்னா சீரான குடும்பம் நடத்த முடியாது. அப்போ சீரான குடும்பம் நடக்கணும்னா நமக்கு ஆசை இருக்கணும், உழைப்பு இருக்கணும், அன்பு இருக்கணும். இது மூணும் சேர்ந்ததான் ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் கணவன் மனைவி அடிமைப்படுத்துறதோ மனைவி கணவன் அடிமைப்படுத்துறதோ இருக்கக்கூடாது. ஆனால் ரெண்டு பேருக்குள்ள மன அன்பு இருக்கணும். அந்த அன்பு தான் உங்களுடைய சந்ததிகளை அன்போடு வளர செய்யும். அதுங்க கிட்ட ஆசையை மட்டும் வளர்க்கக்கூடாது, அன்பை போதனை பண்ணுங்க, அறிவு வளர்ச்சிக்கு பேசுங்க, அதுங்க கிட்ட நல்ல வழியில் பயன்படுத்துங்க. பட்டினத்தார் சொல்கிறாரு காஞ்சிபுரத்தில், பொல்லாதவன் நெறி நில்லாதவன், உண்மை சொல்லாதவன், மெய்யடியார் பால் செல்லாதவன் ஏன் பிறந்தான் கச்சி ஏகம்பனேன். இப்படிப்பட்டவெல்லாம் இந்த பூமியில் எதுக்காக பிறந்தான்? நல்ல ஆன்மீகவாதிகிட்டும் போகிறதில்ல, நல்ல அன்பும் இல்லை, அவன் உண்மையும் பேசுறதில்லை. எப்போ நம்ம தெய்வ வழிபாட்டில் நம்ம பயணம் பண்ணுறோமோ நமக்கு 1000 பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரதான் செய்யும். ஒவ்வொன்றையும் இது இல்லை, இது இல்லை, இது இல்லைன்னு கடந்து நம்ம போய்க்கினே இருக்கும். துன்பங்கள் நம்மளை வந்து நெருங்க தான் செய்யும். ஏன்னா இவ்வளோ காலம் நம்ம ஆசையில் வாழ்ந்துட்டோம். அந்த ஆசையினுடைய துன்பம் மனுஷனை வந்து சூழ்ந்துடும். சூழும்போது அவன் இதுலேருந்து நம்ம எப்படி மீள போகிறோம், நம்ம வெளியே வருவோமா, நம்ம இப்படி ஆயிட்டோமே, நம்ம இனிமேல் வாழ முடியுமா? யாரையும் வாழ, எல்லாரும் வாழறதுக்கு தான் இறைவன் படைச்சிருக்கிறான். யாரோ ஒரு அம்மா எல்லா வசதிகளும் இருக்குதான், ஒரு புள்ள செத்து போச்சான், தற்கொலை பண்ணிக்கலான்னு போயிட்டாங்க. இது தவறான முடிவுகள். இறப்பு பிறப்பு உலகத்தில் இயற்கை. இந்த இயற்கைக்கு என்ன கடமைகள் செய்யணுமோ அதையெல்லாம் நம்ம செய்யணுமே தவிர, நம்ம தற்கொலை, கணவன் செத்துட்டான் நான் தற்கொலை பண்ணிக்கிறேன், மனைவி செத்துட்டான் நான் தற்கொலை பண்ண, புள்ள செத்துட்டான் தற்கொலை, இது தவறான எண்ணங்கள். ஒரு முறை நீ தற்கொலை பண்ணிக்கணும் இறந்தீன்னா 100 முறை பிறந்தீனாலும் தற்கொலைக்கு தான் போவேன். திருப்பி நீ வாழவே முடியாது இந்த உலகத்தில். வாழ்க்கைன்றது போராட்டம். அந்த போராட்டத்தில் நீ ஜெயிக்கணும். ஜெயிக்கணும்னா நீ உன்னை அறியணும். உன்னை அறியணும். கடவுளுடைய துணையை வச்சுக்கினீன்னா எந்த துன்பத்தையும் உன்னால் ஜெயிக்க முடியும். அதை அந்த பாதையை நோக்கி பயணம் பண்ணிங்கன்னா நீங்கள் அமைதியான வாழ்க்கை வாழ்வீங்க, ஆனந்தமான வாழ்க்கை வாழ்வீங்க. முடிஞ்சால் 4 பேருக்கு நல்லது செய்யுங்க, முடியலையா யாரையும் குறை சொல்லி வாழாதீங்க. இதையெல்லாம் நம்ம மாற்றிக்கணும்னா நம்ம வாழ்க்கையும் மாறும், நம்ம மனசும் மாறும், நம்ம சிறப்பாக வாழலாம். அதுக்கு தான் இவ்வளோ பேசுகிறேன்.
ஐயா வந்து ஒரு பதிவில் பதிவு பண்ணியிருந்தார். ஒரு அம்மா வந்து கேள்வி கேட்குறாங்க, குருன்றவன் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? மனுஷன்ற ரூபத்தில் வந்து உக்காந்துருக்கிற கடவுள்மா. திருமூலர் இதை வந்து அவர் பாடல்லையே சொல்லியிருக்கிறாரு. நீ எப்படி எடுத்துக்கிறியோ நீ என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நாம தான் அதை தெரியாத எப்படி எப்படியோ மறந்துட்டோம். அவர் வந்து அவர் வாயிலே சொல்லிட்டார், நான் தான் கடவுளாக வந்திருக்கிறேங்க அப்படின்னு வந்து நான் உங்களுக்கு உபதேசம் கொடுத்துருக்கிறேன், யாரும் வந்து கலங்கக்கூடாது, சீர்கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பாடம் கொடுத்துருக்கிறார்.
ம்
நம்ம இருக்கும்போது யாரும் அதை சரியாக பயன்படுத்திக்கல, நினைக்கல.
பெருசாக எடுத்துக்கல, பண்ணிக்கல.
ஏன்னா அவர் நிலையில் அவர் நிச்சயமாக இருந்தார், சத்தியமாக இருந்தார். என்ன காரணம்னா அந்த நிலையிலேருந்து அவர் கீழே வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரே நிலையில் இருந்தார்.
ஆமாம்.
எவ்வளோ உச்சத்தில் இருக்கிறோம், இந்த குருன்ற ஒரு பேர் நம்மளை கீழே தள்ளிடக்கூடாது அப்படின்ற கட்டாயத்தில் அவர் என்றைக்குமே மாறலை. அதனால தான் அவருக்கு அங்கே செங்கோல் கிடச்சிது. அடுத்தபடியாக செங்கோல் கொடுக்கறதுக்கு கொடுத்தாரு, அந்த செங்கோலை அவர் காப்பாற்றிக்கல. நான் குருன்னு அவர் என்றைக்குமே சொல்லலை. நான் ஒரு வழிபோக்கம் தான் வழிபோக்கம் தான் அப்படின்னு சொன்னார். ஆனாலுமே அவர் மறைமுகமாக சொல்லியிருக்கிறார். இன்னொரு பதிவில் என்ன சொல்லியிருப்பார்னா, 10 பேர் கும்பல் சேர்ந்து ஒரு பிரச்சனை நடக்குது, ஒருத்தர் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அங்கே போய் 10 பேர் உதவுற இடத்துல நான் உதவ மாட்டேன்
ம் ம் ம்
அப்படின்னு சொல்லியிருப்பார். அவரே இன்னொரு இடத்துல பதிவு பண்ணியிருப்பார், நான் வந்து யாருமே உதவலை அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு போய் முன்ன நின்று நான் ஒரு ஆளாக உதவுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அங்கே திக்காட்டுறவருக்கு தெய்வமே துணைன்னு சொல்லி அங்கேயும் பதிவு பண்ணியிருப்பார், நான் தெய்வம் அப்படின்னு சொல்லி.
துணை. ம் ம் ம்
ஆனால் நம்ம யாருமே உணர்ந்து உணராத கூட்டம். அன்னைக்கு உணர்ந்தாங்களோ இல்லையோ தெரியாது. அவர் ஒவ்வொரு பதிவிலுமே வந்து நான் தெய்வத்துக்கு சமமாக இருக்கிற தெய்வமாகவும் ஆக போகிறேன், என் பாதையில் வந்தீங்கன்னா நீங்களும் என் பாதம் வந்து சேரலாம், இல்லை தெய்வத்தோட பாதத்தோட போய் சேரலாம் அப்படின்றதுக்காக தான் நம்மளுக்கு இந்த கலையை கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்குமே அந்த கலையை அவர் தான் போதனை பண்ணார். அவர் சொன்ன பாடம் என்றைக்கும் பொய்யாவாது. அதனால் அவங்க கொடுத்த பாடம் வந்து பொய்யாவாது, கொடுத்தவங்க பொய்யா இருக்கலாம். அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
இன்னொரு கேள்வி சாமி, இப்போது ஐயா சொல்லுவார், நிர்வாணம் ஆயிடணும், நிர்மூலம் ஆயிடணும் அப்படின்னு சொல்லுவார். நிர்வாணம் நம்மளுக்கு தெரியும், நிர்மூலம் எப்படி ஆகும், எப்போ நம்ம நிர்மூலம் ஆகுவோம்?
நிர்மூலம் அப்படின்னா நிர்வாணம்னா நமக்கு என்னன்னு தெரியும். நிர்வாணமோ நிர்மூலமோ ஏறக்குறைய ஒரே விஷயந்தான். நிர்வாணம்னா என்ன தான்? மறைப்பதற்கு ஒன்றும் இல்லாமல் பட்டவர்த்தமாக இருக்கிறதுக்கு பேர் நிர்வாண நிலை.
அது இந்த உடல் சார்ந்தது இல்லை நிர்வாணன்றது, இந்த உடம்பு சார்ந்தது இல்லை. மகன்கள் சொல்கிறது இந்த உடம்பு நிர்வாணம் ஆகிறது இல்லை, உன் மனம் நிர்வாணம் ஆகணும். உன் மனம் எதையோ ஒன்று பிடிச்சிக்கின்னு ஆசையில் ஆடிக்கினே இருக்குது. அந்த ஆசை நெருப்பாக எரிஞ்சினே இருக்குது. அந்த நெருப்பை அணைக்க முடியாமல் உன் வாழ்நாளெல்லாம் போராடிக்கினே இருக்கிற. எந்த நெருப்பு? ஆசைன்ற நெருப்பு அணைக்க முடியாமல் வாழ்நாளெல்லாம் செலவு பண்ணதுனால கடைசியாக எடுத்துன்னு போய் எல்லாரும் சேர்ந்து நெருப்பு வச்சிடறான். அது காரணம் என்ன? மனசில் இருக்கிற அந்த ஆசையை அணைக்க தெரியல. அப்போ மனம்ன்றது எந்த காலத்துலையும் நிர்வாணமும் ஆகாது. அதுக்கு ஏதோ ஒரு தேவை ஒன்று ஏற்பட போகுது. அந்த தேவை பின்னாடி அது ஓடிக்கினே இருக்க போகுது. அதுக்கு ஒரு முடிவே இல்லை. அப்போ மகான்கள் சொன்னது, நீ இந்த ஓட்டத்தை ஃபஸ்ட்டு நிறுத்து. ஒரு குழந்தைக்கு ஒரு தேவை, அம்மா இல்லைன்னா அதால் இருக்க முடியாது. அது கொஞ்சம் வளர்ந்தது, அதுக்கு ஒரு தேவை. வளர்ச்சி அடைய அடைய அந்த தேவைகள் மாறுதே தவிர, ஆனால் அது ஏதோ ஒரு பின்னாடி ஓடிக்கினே இருக்குது. அந்த ஓட்டம் எப்போ நிற்குது? மரணம் வர வரைக்கும் அந்த ஓட்டம் நிற்கவே இல்லை. அப்போ இந்த மாதிரி ஐயா மாதிரி மகான்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல நீ எதெல்லாம் பிடிச்சி நிற்கிறியோ அதெல்லாம் விட்டுடு. கையில் பிடிச்சின்னு இல்லை, மனசால பிடிச்சின்னு இருக்கிறத நீ விட்டுடு. எதையுமே நீ கொண்டு வரல. இந்த பூலோகத்துக்கு வர்றதுக்கு நீ காரணம் இல்லை. ஏதோ ஒரு பொருள் உன்னை வர வச்சுது, ஏதோ ஒரு பொருள் உன்னை அனுபவிக்க வைக்குது, ஏதோ ஒரு பொருள் உன் கதையை முடிக்க போகுது. இதில் நீ வாழறது வாழ்க்கை இல்லை. வந்ததுக்கும் போகிறதுக்கும் நீ வாழறதுக்கும் ஏதோ ஒரு பொருள் காரணமாக இருக்குது இல்லையா? அந்த பொருளை நீ பிடிச்சினா இங்கே நீ எதையுமே பிடிக்க வேண்டிய வேலையே கிடையாது. அப்போ ஐயா மாதிரி சொன்னவங்களாம் என்னப்பா, இப்போ ஒரு சில சமணர்கள்லாம் இருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா உடல் அளவில் நிர்வாணமாகி போயின்னே இருப்பாங்க. அவங்க பாட்டுன்னு போயின்னு இருப்பாங்க. சரிங்களா? அது எதுக்காக சொல்கிறாங்கன்னா, மனம் நிர்வாணம் ஆனச்சுன்னா இந்த உடலில் உணர்ச்சிகள் இருக்காது. அதை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. மனசில் ஏதோ ஒரு குற்ற உணர்வோ ஏதோ ஒரு ஆசையோ இருந்ததுன்னா அவங்க உடல் அளவில் நிர்வாணமாக ஆகவே முடியாது. அப்போது இந்த மனசும் உடம்புக்கும் ரெண்டுமே ஒரே பொருள் தான் சாமி. நீ ஒன்றும் இல்லாமல் போனால் அது நிர்மூலம், மனம் ஒன்றும் இல்லாமல் போனால் அது நிர்வாணம். சரிங்களா? அப்போ முதல்ல நாம் பண்ண வேண்டியது என்ன? நான் யாருன்னு சொல்கிறதுக்கு அடையாளம் சொல்கிறதுக்கு 1000 விஷயம் இருந்ததுன்னா அதெல்லாம் இருந்ததுன்னா நீ நிர்வாணம் ஆகலை. ரமணர் வந்து ஒரு தோட்டத்தில் வேலை செஞ்சுங்கிறார். யாரு? பகவான் ரமணர் ஒரு தோட்டத்தில் வேலை செஞ்சுங்கிறாரு. ரமணரை பார்க்கறதுக்கு ஒரு 4 பேர் வராங்க.
காலியாகுது, யாரையும் இல்லை. அப்போ இந்த தோட்டத்தில் வேலை செய்கிறத கூப்பிட்டுக்காரங்க, ஐயா நாங்கள் ரமணரை பார்க்க வந்துக்கிறோம், அவர் எங்கே இருக்கிறாரு கொஞ்சம் சொன்னீங்கன்னா அவரை போய் நான் பார்ப்பேன் அப்படின்னாரு. நான் கூட அவரை தான் தேடிங்கிறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கன்றார். யார் சொன்னது?
ரமணர்.
ரமணர். அப்போது அவ்வளோ பெரிய மகானு தனக்குன்னு ஒரு அடையாளம் கூட இல்லை, தான் பேரையே மறந்துட்டார். இதுதான் நிர்வாண நிலை. தான் யாருன்றதே மறந்து போய் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் நிர்வாண நிலை. அந்த நிர்வாண நிலை அடைஞ்சா இந்த பிறவின்றதே நிர்மூலமாயிடும். நிர்மூலம்னா என்ன? நான் பிறக்கிறதுக்கு ஏதோ ஒரு காரணமான பொருள் இருந்ததுனால தான் நான் பிறக்கிறேன். விதை இல்லாமல் மரம் வருமா? வராது. அப்போ வினை இல்லாமல் பிறவி வருமானா அதுவும் வராது. அப்போது நான் காரணமாக பிறக்கிறதுக்கு காரணமாக இருக்கிற ஒரு பொருள் இல்லாமல் போனால் அதுக்கு பேர் நிர்மூலம். அப்போது அப்படி ஒரு நிலை அடையணும்னா என் மனம் நிர்வாணமாகணும். என் மனம் நிர்வாணமானா நான் பிறக்க வேண்டியதுக்கு காரணமே இல்லாத போயிடும். அங்கே ஒளிவு மறைவே இல்லை. அப்போது நான் பிறக்கவே மாட்டேன். அப்படி ஒரு நிலை எனக்கு அமைஞ்சா அது பேர் என்னது? நிர்மூலம். அப்போ மனம் எல்லாத்தையும் பிடிச்சி இந்த மனம் எதையும் பிடிக்காம ஒரு கட்டத்துக்கு வரணும். எதையும் பிடிக்காத மரம் கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் ஆகணும். இதுதான் சாமி நிர்வாணம், நிர்மூலம்.
நன்றி சாமி.